Karthigai Deepam serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கார்த்திக் தர்மலிங்கம் கிட்ட நீங்கள் சந்தோஷப்பட்டால் மட்டும் போதாது, இந்த கச்சேரிக்கு நீங்கள் வந்து தீபா பாடுறதை வந்து பார்த்து ரசிக்கணும்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரூபஸ்ரீயும் அவங்க பாட்டியும் வந்து தீபாவோட போஸ்டரை பார்த்துட்டு பயங்கரமாக கடுப்பாகி அந்த போஸ்டர் எல்லாம் கிழிச்சு போடுறாங்க. ரூபஸ்ரீ அந்த தீபாவை பாடவே விடக்கூடாது, அவள் மட்டும் பாடிட்டா இவ்வளோ நாள் வெளிச்சத்தில் இருந்தனா இருட்டுக்கு போயிடுவேன், இருட்டில் இருந்த அவள் வெளிச்சத்துக்கு வந்துடுவா, நாம் எப்படியாவது அவள் பாடுறதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு போலீஸை கூட்டிக்கிட்டு நேராக தீபாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் எங்ககிட்ட வாங்கின அந்த 10 லட்சத்தை திருப்பி கொடுக்கணும்னு கேட்குறாங்க. அதை இப்போவே கொடுக்கணும்னு சொல்ல, இப்போவே எங்களால் எப்படி முடியும்னு கேட்குறாங்க. அதுக்கு ரூபஸ்ரீ நீங்கள் பண்ண சத்தியத்தை காப்பாற்றலை, அதனால அந்த பணத்தை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்ல தீபாவோட அம்மா அவ தான் அதுக்காக கச்சேரி பண்ணி கொடுத்துட்டாளேன்னு சொல்கிறாங்க. 2-3 கச்சேரிக்கு உங்களுக்கு 10 லட்சம் கொடுப்பாங்களா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு 10 லட்சம் வேணும்னு சொல்ல அந்த சமயம் பார்த்து தர்மலிங்கம் அங்கே வராங்க. விஷயத்தை அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் உடனே 10 லட்சத்தை எடுத்துகிட்டு வந்து ரூபஸ்ரீ கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தர்மலிங்கம் இனிமே இவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லி போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. தர்மலிங்கம் முன்னாடியே அதெல்லாம் எழுதி வச்சிருப்பாரு. ரூபஸ்ரீ அதில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. போலீஸ் எல்லாம் அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா ஜானகி இந்த பணத்துக்கு எங்கே ரெடி பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. அப்போது தர்மலிங்கம் வந்துட்டு நடந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. கார்த்திக் தான் எப்படியும் ரூபஸ்ரீயும் அவங்க பாட்டியும் பணத்தை கேட்டு வருவாங்க, தீபா பாடுறதை தடுக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு சொல்லி அந்த 10 லட்சத்தை அவர்கிட்ட வந்து கொடுத்து விட்டுருப்பாங்க. இந்த விஷயத்த வந்து ஜானகி கிட்ட சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா இந்த விஷயத்தை வந்து அபிராமி கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. அது கேட்டு அபிராமி அது எப்படி அது தீபா விஷயம் மட்டும் உனக்கு மட்டும் எல்லாமே தெரிஞ்சிடுது அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போது ஐஸ்வர்யா வந்துட்டு என்னடா இது, நாம போட்டு கொடுக்க போய் நாமளே மாட்டிப்போம் போல இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே கார்த்திக் அந்த பக்கமாக போறாரு. உடனே வந்து அபிராமி கார்த்திகை கூப்பிட்டு கேட்குறாங்க, நீ தீபா வீட்டுக்கு 10 லட்சம் கொடுத்தியான்னு கேட்க அதுக்கு கார்த்திக் வந்துட்டு ஆமாம்மா கொடுத்தேன், தீபா என்னோட ஒய்ஃப், அவங்க குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம்னா நான் அமைதியாக இருக்க முடியுமா, அதனால தான் அவங்களுக்கு நான் 10 லட்சத்தை கொடுத்தேன், ஏம்மா கொடுக்கக்கூடாதான்னு கேட்குறாங்க. அப்போ அபிராமி அப்படிலாம் நான் சொல்லலை, சும்மா கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஜோசியை சொன்னதை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மாவுக்கும் பிள்ளைக்குமே வந்து ஒரு பிரிவினை வரும் அப்படின்னு சொன்னதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு நீ போப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா அபிராமி ஐஸ்வர்யா கிட்ட இனிமேல் இந்த மாதிரி தீபா பற்றி என்கிட்ட சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு கோவப்பட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போது ஐஸ்வர்யா வாமிட் பண்ணுறாங்க. டாக்டரை வர வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்போ ஐஸ்வர்யா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இது கேட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.